நான் ரொம்ப மீசையெல்லாம் அப்படி வளர்த்துட்டு கொஞ்சம் முடியோட வந்துக்க நரசிம்மன் மாதிரி. மதுரை தேசம் நம்மை அழைக்கின்றது தமிழா என்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு விடயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்தும் என்றதுக்காகத்தான். அதாவது இவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆள், உங்களுக்கு தெரியும். கனடாவிலேருந்து இப்போ இலங்கை போய் இந்தியாவில் நிற்கிறார். அவர் எடுத்த வீடியோவில் அவற்றை பின் பேக்ரவுண்டில் அந்த போட்டை பார்த்தேன். அதாவது தமிழ், ஹிந்தி, அடுத்தது ஆங்கிலம் என்று எழுதப்பட்டிருந்த போட். அது இந்தியான்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெரிய தேசம். அதில் 21 மொழி. ஆனால் இவ்வளவு ஒற்றுமையாக இருக்கின்றார்கள், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர்கள் என்ன ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் ஆனால் அவ்வளோ மொழியும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அதே உண்மையாக சொல்ல போனால் இந்த பெரிய நாட்டில் அமெரிக்கா குழப்பறாய் பண்ணது, பல நாடுகள் குழப்பறாய் பண்ணது. ஆனால் குழம்பாமல் தாங்கள் தெளிவாக ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். அது ஒரு சிறந்த ஒரு சட்டம் அல்லது சிறந்த ஒரு நிர்வாகம் அல்லாட்டி எல்லாருக்கும் பொது உடைமை, எல்லாருக்கும் உரிமை, அதுதான் தேவை. இதைத்தான் நான் அடிக்கடி இலங்கையில் இந்த விடயத்தை நான் தெளிவுபடுத்துறதுக்கு நான் மாறினேன். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மதுரை என்ற இடத்துல ரயில்வே ஸ்டேஷன் நினைக்கிறேன், அதில் தமிழில் மேலே எழுதி கிடக்கு. அங்கே வந்து ஹிந்தி மக்கள் அங்கே அதிகம் வாழ்கிறார்கள், இல்லைன்னு இல்லை, ஹிந்திக்காரர் அங்கே அதிகம். ஆனால் அங்கே வந்து மேலே ஹிந்தியில் எழுதையில்லை, தமிழில் தான் எழுதி கிடக்கு. ஏன்னா அது தமிழ்நாடு. இதே இது கேரளாவில் போனால் கேரளாவில் தனியாக எழுதி கிடக்கும், அங்கே ஹிந்தியும் எழுதியிருக்காங்க. இல்லாட்டி சில சில மாநிலங்களில் ஹிந்தி மொழிக்கு இடம் இல்லை, இங்கே மட்டும் அந்த ஹிந்தி மொழிக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் ஒரு இப்பான் கொஞ்சம் கொஞ்சமாக அது சீமான் அண்ணா வெளியில் வந்து எதுவும் செய்வார் என்று நம்பிக்கையில் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது அது உண்மையாக சொல்ல போனால் மற்ற மொழியை நாங்கள் கொஞ்சம் விட்டுட்டோமா இருந்தால் அடுத்த மொழி ஹிந்தி மொழி வெகு விரைவில் மேலே ஏறி இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். மற்றபடி ஒரு மொழியில் நான் எதிரானவன் அல்ல. நாங்கள் உங்களை வாழ விட்டால் நீங்கள் எங்களை ஆள நினைக்கிறத தான் நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதே மாதிரி தான் இலங்கையிலும் இருக்கிறது 2 மொழி. ஆனால் பிரச்சனையும் 1008, அதாவது 121 பிரச்சனை இல்லை, 1008 பிரச்சனைகள் அங்கே இருக்குது. ஆனால் அந்த 2 மொழியை ஒழுங்காக சமாளிக்க தெரியாத அங்கே உள்ள அரசாங்கங்கள், அங்கே உள்ள அரசியல்வாதிகள், அங்கே உள்ள மக்கள், இதுதான் உண்மையான புரிதல் உங்களுக்கு வேணும். இப்போ ஏதோ ஒரு நல்ல விடயங்கள் நடந்தாலும் ஆனால் இப்போவும் ஒரு சில உள்கூத்துகள் உள்பூச்சுகள் நடந்து கொண்டா இருக்கின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். அதாவது 21 மொழி எங்க, 2 மொழி எங்க? ஸோ ஏன் எங்களால் ஒற்றுமையாக இருக்க முடியலை? அதாவது ஏன் அந்த மக்களுக்கென்ற ஒரு உரிமை கொடுக்க முடியலை? இல்லை ஏன் அந்த மக்களுக்கென்ற அந்த மொழி உரிமை கூட அங்கே இல்லை? ஏன் காவல்துறை என்று எழுத முடியலை, போலீஸ் என்று எழுதக்கூடியதாக இருக்கு? ஏன் தமிழர்கள் இருக்கிற இடத்துல மேலே எழுத முடியலை? அங்கே உள்ள தமிழ் அதாவது எம்பிக்கள் என்ன செய்கிறார்கள்? ஸோ இதைத்தான் நான் அடிக்கடி சில விடயங்களை சுட்டி காட்டுறது. பக்கத்தில் உள்ள இந்தியாவை பார்த்தாவது நாங்கள் கொஞ்சம் ஒரு சில விடயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இனவாதத்தை ஒழிப்போம், ஒற்றுமையாக வாழுவோம், எல்லாருக்கும் சம உரிமை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.